ஸோ அப்போ பிரிட்டிஷ் இந்தியா டைமாக இருந்தாலும் சரி, இந்திய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, தமிழக தொல்லியல் துறையாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ரெக்கார்டாக வந்து இது பதிவு செய்யப்பட்டிருக்கு. சரி, கொண்டையங்கோட்டை மறவர்கள் வந்து இதில் வந்து இறந்தாங்கன்னு சொல்கிறீங்க, தளபதி இறந்தாங்கன்னு சொல்கிறீங்க. அப்போ vettumperumalpandiyat யாருன்னு சொல்லி வந்து சில பேர் கேள்வி கேட்பாங்க. நமக்கு தெரியும் அவர் யார் என்னன்னு சொல்லிட்டு. இதில் என்ன ஒரு இந்த 10 பேர் நடுகளில் ஒரு நடுகளில் வந்து தெளிவாகவே இருக்கும், அரசு நிலையிட்ட பாண்டிய புத்திரன் கொண்டையங்கோட்டை மறவரில் செல்லப்பெருமாள் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதாவது பாண்டிய புத்திரன்னா யாரு? பாண்டிய மன்னருடைய மகனாகிய கொண்டையங்கோட்டை மறவரில் செல்லப்பெருமாள் தேவர் அப்படின்னு சொல்லியே ஒரு கல்வெட்டுல வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்போ இதை விட வந்து ஒரு சான்று என்ன வேணும்? நீங்கள் ஒரு வரலாறு என்பது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரலாறு எடுத்தோம்னா அதில் வந்து ஒரு பிரைம் எவிடன்ஸாக ஒரு சயின்டிஃபிக் எவிடன்ஸாக வந்து எடுத்துக்கொள்ளக்கூடியது எதுனா நடுகற்கள் தான். அதாவது இந்த கல்வெட்டுகள் தான். ஏன்னா கல்வெட்டை வந்து ஒரு போலியாக உருவாக்க முடியாது. ஒரு செப்பேடை கூட போலியாக உருவாக்கி அது கார்பன் டெஸ்ட் போகிறப்ப மாட்டும். ஆனால் கல்வெட்டு எப்படின்னா நீங்கள் போலியாக ரெடி பண்ணி வச்சீங்கன்னா அது உடனே வந்து பார்த்தீங்கன்னா அது போலின்னு சொல்லி நம்மளால் நிரூபிக்க முடியும். ஏன்னா அந்த கல்லுக்கு உண்டான பழமை, அது மட்டும் இல்லாமல் அந்த கல்வெட்டில் இருக்கிற வார்த்தைகள் வட்டெழுத்தா இல்லை சதுரமாக இருக்கா, இல்லை சதுரமாக வடிய வந்து அந்த தமிழ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வர்றதா, அது எந்த மன்னருடைய காலம், இதில் தெளிவாக போட்டிருக்கும். இதை வருடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வருடங்கள் 1499ன்னு சொல்லி மென்ஷன் ஆயிருக்கும். அதுக்கு உண்டான சக வருடத்தை ஆட் பண்ணோம்னா 1547ன்னு சொல்லி வந்து தெளிவாக வந்து அது இருக்கும் அது. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு சயின்டிஃபிக் எவிடன்ஸை வந்து நம்ம ஏமாற்ற முடியாது. ஸோ அந்த மாதிரி வந்து நேரடியாக அரசால் வந்து அங்கீகரிக்கப்பட்டு ஒரு அறிவியல் பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட நடுகற்கள் தான் இன்னைக்கு திருநெல்வேலியில் இருக்கிற அந்த கயத்தாறு பகுதியில் இருக்கிற அந்த 10 நடுகற்கள். இதை வந்து யோசித்து பாருங்களேன், இன்னையிலிருந்து கிட்டத்தட்ட 500 வருடங்கள், 500 வருடங்கள் தாண்டினாலும் அந்த ஊரில் இருக்கவங்க மறந்துட்டாங்க, நம்மளும் மறந்துட்டோம், இந்த போர் எல்லாமே மறந்தாச்சு. ஆனால் மறந்தும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு மெமரபுளாக நிற்கிதுன்னா அதுக்கு ஒரே காரணம் அன்னைக்கு அவங்க சிந்திய ரத்தம். அதை வந்து நம்ம எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா போற்ற வேண்டும். இதில் கூட போட்டிருக்காங்க வீர வணக்கம்னு சொல்லி. ஆக்சுவலாக வந்து வீர வணக்கம்லாம் வந்து இதுக்கு போடக்கூடாது. இதுக்கு வந்து என்னன்னு போடணும்னா நடுகல் விழான்னு போடணும். ஏன்னா இது வந்து நம்ம சாமியாக கும்பிடக்கூடியது. நம்ம எந்த கோயிலாக போய் வீர வணக்கம் போட முடியுமா சொல்லுங்கள்? நம்ம கும்பிட்ற சாமியில் போட முடியாது. அது வந்து ஒரு சாமி தெய்வத்துக்கு போய் நிற்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அது நடுகல் விழான்னு சொல்லி அடுத்த முறை வந்து மாற்றிக்கோங்க.